அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். இறை செய்தி நமக்கு அவனைத் தவிர இல்லை என்று அறிவிக்கிறது, அதற்கு வழிபடுங்கள். அவனைத் தவிர இல்லை என்பதற்கு வழிபடுங்கள். அந்த செய்தியை நமக்கு அறிவிக்கக்கூடிய இறை அடியாருக்கும் வழிபடுங்கள். வீட்டை உடையவர்களே, நீங்கள் நல்ல எண்ணத்தோடு வாழும் அந்த இடம் உங்களுடைய வீடு, அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அசுத்தங்களை நீக்கி தூய்மையாக்கவே அல்லாஹ் உங்களை நாடுகின்றான். வீட்டையுடையவர்களே, உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி. அப்போ நீங்க சொல்ற வீடு அப்படின்னு நம்ம கட்டி வாழக்கூடிய வீடுன்னு மட்டும் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இங்க அசுத்தத்தை நீக்கிறதுன்னு என்ன? அவர் வந்து கர அல்லாஹ் வந்து நம்மளை கூட்டிட்டு போனா வீடை கூட்டி கழுவி வச்சுட்டு இருக்கானா? இல்ல. உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்குன்னு இங்க என்ன அர்த்தம்? மனசுல இருக்கிற கேடுகளை நீக்கிறான்னு அர்த்தம். அப்ப அங்கே வீடுன்றதும் மனசு, அங்க அதுல தங்குங்க, அதை விட்டு வெளியே அலையாதீங்க. உங்க மனசுல உங்க இறைவன் உங்களுக்கு அறிவிக்கக்கூடியது. இது ஆணுக்கு மட்டுமா பெண்ணுக்குமா? அனைவருக்கும் இல்லையா? ஏன் பெண்ணுக்கு இங்க பெண்ணுக்குன்னு சொல்லி இங்க அறிவிக்கப்பட்டிருக்கு? பெரும்பாலும் ஆண்கள் பெண்களை இவ்வாறு அடிமையாக்கி வைத்திருக்கிறார்கள். இறைவன் இவ்வாறு சொல்லியிருக்கிறான்னு சொல்லி அர்த்தத்தை அப்படி எடுத்துக்கிட்டு அப்படி சொல்லி அப்படி அவர்களை சிந்திக்காதவர்களாக சுயமாக எதுவும் அவருக்கு இல்லை என்பது போன்று ஆக்கி வச்சிருப்பதன் காரணமாக இங்கே தெளிவுபடுத்துறான். அவர் உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி உங்களை தூய்மையாக்கவே அல்லாஹ் நாடுகிறான். இப்ப வீடை கழுவுறேன்னா ஆள் அனுப்பி கழுவ சொல்றா அப்படியா? இல்ல, அசுத்தங்களை நீக்கிற அவன் நீக்கணும் அப்படின்னா அது மனதில் உள்ள அசுத்தத்தை அவனை தவிர நீக்க முடியாது. ஏன்னா மனதின் மீது ஆதிக்கம் படைத்தவன் அவனை தவிர இல்லை. உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி, உங்கள் மனதை விட்டும் அசுத்தங்களை நீக்கி உங்களை தூய்மையாக்கவே அல்லாஹ் நாடுகிறார். வீட்டை உடையவர்கள் யார் மனதில் வாழ்கிறார்களோ அவர்கள் வீட்டை உடையவர்கள். இப்பொழுது நீங்கள் மனதில் வாழும்போது நீங்கள் இருக்கும் இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வீர்கள். சரியா? சுத்தமாக மனசு இருந்துச்சுன்னா நீங்க சுத்தமாக வச்சுப்பீங்க. மனசு சுத்தமா இல்லை, நீங்க வாழக்கூடியதை சுத்தமா வச்சுக்க மாட்டீங்க. இப்போது மனதை பற்றி அறிவிக்கின்றான், தலைமை பற்றி அறிவிக்கின்றான். அதற்கு கீழ் உள்ளது தானாக அதனுடைய காரியத்தை செய்யும். மனது தலைமை, உடல் அதற்கு கீழ்ப்படியக்கூடியது. அப்ப தலைமை இறைவன் அறிவிக்கின்றான், உடல் அதற்கு கட்டுப்படும். அறிவிப்பது தலைமைக்கு, மனதிற்கு அறிவிக்கின்றான். வீட்டை உடையவர்களே, உங்கள் வீடுகளில் தங்குங்கள்.